It's about சினிமாவில் இந்த அப்படின்னு நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டிலக்ஸ் வீட்டுக்கும் பிக்பாஸ் வீட்டுக்கும் இடையில இந்த ஒரு முதல் Task வந்து போச்சு. ஸோ இந்த ஒரு முதல் டாஸ்க்குள்ளே வந்து ஒரு 4 டாஸ்க்கு. ஸோ பிக்பாஸ் வீட்டிலேருந்து 3 பேர், சூப்பர் டிலக்ஸ் வீட்டிலேருந்து 3 பேர் வரணும். ஸோ இவங்களுக்கு என்ன Task அப்படின்னா, ஆக்டிவிட்டி ரூமில் 4 Task வச்சுருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு ஆள் வரணும், அந்த 4 டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும். அடுத்து ரெண்டாவது ஆள் வரணும், 4 டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும். மூணாவது ஆள் வரணும், 4 டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும். இந்த மாதிரி எந்த பிக் டீம் வந்து ஃபர்ஸ்ட்டு அந்த 4 டாஸ்க்கையும் 3 பேரும் கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து வின்னு. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். அதே மாதிரி அவங்க இழந்த உடைமைகளை வந்து மீட்கிறதுக்கு ஒரு சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த 1000 பாயிண்ட் வச்சு என்ன பண்ண போகிறாங்க, அது 1000மா இல்லை ஃபுல் எல்லாமே தந்துடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் மென்ஷன் பண்ணல. ஜஸ்ட் 1000 பாயிண்ட் வந்து வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்கு. இது வந்து ஒரு ஸ்டெப் 1 மாதிரி தான். ஸோ இப்போ அந்த ஒரு டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டிலக்ஸ் வீட்டிலேருந்து 3 பேர் வந்திருந்தாங்க. கனியக்கா, கானா வினோத், எஃப்ஜே. இந்த சைடு வந்து VJ Parvathy, Kemy and Tushar. So இவங்க வந்து பார்த்திங்கன்னா கேம் 4 கேம். ஃபர்ஸ்ட் கேம் என்ன அப்படின்னா, ஒரு 3 பவுல் வச்சுருப்பாங்க, ஒரு 3 தீப்பெட்டி இருக்கும். அதை வந்து நம்ம சுண்டி விட்டு அதை உள்ளே விழ வைக்கணும். கேம் 1. செகண்ட் கேம் வந்து ஒரு குச்சி சாப்ஸ்டிக் வச்சுருப்பாங்க, ஒரு நிறைய ஸ்க்ரூஸ் இருக்கும், ஒரு 8 ஸ்க்ரூன்னு நினைக்கிறேன். அதை வந்து நம்ம ஒரே கையில் வந்து ஒன்று மேலே ஒன்று அடுக்கணும், கீழே விழாமல் வந்து அடுக்கணும். ஸோ அது வந்து ரெண்டாவது கேம். தேர்ட் கேம் வந்து பார்த்திங்கன்னா கப்ஸ் நிறையா 45 கப்ஸ் இருக்கும். அதை வந்து பிரமிட் ஷேப்பில் வந்து நம்ம அடுக்கணும். அண்ட் கடைசியாக வந்து நாலாவது கேம் வந்து ஒரு 3 பாட்டில் இருக்கும், ஒரு லைன் போட்டிருப்பாங்க. அந்த 3 பாட்டிலையும் ஃப்ளிப் பண்ணி வந்து நிற்க வைக்கணும். ஸோ இந்த ஒரு 4 டாஸ்க்கை வந்து யார் கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னு. ஸோ இப்போ அதுக்கேற்ற மாதிரி கானா வினோத் வந்து சூப்பர் டெலக்ஸ் வீட்டில் ஃபர்ஸ்ட்டு செம்ம ஃபாஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. அதே மாதிரி இந்த சைடு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாலும் டக்கு டக்குன்னு வந்து கனியக்காவும் சரி எஃப்ஜேவும் சரி சூப்பராக முடிச்சிட்டாங்க. இந்த சைடு துஷார் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டார், பட் இருந்தாலும் அவர் முடிச்சிட்டாரு. செகண்ட் பார்வதி வந்து செமையாக ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் கேமுக்கே வந்து அந்த ஃப்ளிப் பண்ணுறதுக்கே ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள். அதுக்கப்புறம் செகண்ட் கேம் வந்துட்டு அதில் வந்து அவங்களால முடிக்கவே முடியல. அதுக்குள்ளே இவங்க முடிச்சிட்டாங்க 3 பேர். ஸோ ஃபைனலாக இந்த ஒரு கேமோட வின்னர் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 பாயிண்ட்ஸ். ஸோ இதுதான் வந்து இப்போ போயிட்டுருக்கு. இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.